வணக்கம், வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். நம்மளுடைய வம்சம் தழைக்கவும் நம்மளுடைய பாவங்கள் தீரவும் ரொம்ப மிக மிக முக்கியமான ஒரு நாள் வருது. அதாவது வர செவ்வாய்க்கிழமை நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ரத சப்தமி, அதாவது சூரியனுடைய ஜெயந்தி. அன்னைக்கு வந்து நம்ம அதிகாலையில் எந்திரிச்சு எருக்கம் இலையை வந்து நம்மளுடைய தலையில் வச்சு அது மேலே அருகம்புல், அதுக்கு மேலே கொஞ்சம் அட்சதை, இதை வந்து ஆண்கள் வைக்கணும். பெண்கள் வந்து எருக்கம் இலை, எருக்கன் இலை, அது மேலே வந்து அருகம்புல், அதுக்கு மேலே கொஞ்சம் அச்சதையும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் வச்சுக்கணும். இது போல் வச்சுட்டு ஸ்நானம் பண்ணணும். அதிகாலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே குளிச்சிடணும். குளிச்சுட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி அந்த தீபத்துக்கு முன்னாடி அமர்ந்து சூரிய காயத்ரி அல்லது சூரியனுடைய மந்திரங்கள் அல்லது ஆதித்ய ஹிருதயம் அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரம் எல்லா எல்லாத்தையும் உங்களுக்கு எது தெரியுமோ அதை நீங்கள் பூஜை அறையில் சொல்லிவிட்டு மனதார ஆத்மார்த்தமாக நல்லா வேண்டிக்கோங்க. நம்ம வம்சம் தழைக்கணும், நம்ம வம்சாவழியினர் அத்தனை பேரும் நல்ல நிலையில் இருக்கணும், நாம் என்னென்ன பாவங்கள் செய்துட்டு வந்தோமோ அத்தனை பாவங்களும் நம்மளை விட்டு விலகணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிட்டு சூரியனை வணங்கி இந்த பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செய்துட்டு வாங்க. உங்களுடைய தலைமுறைகள், நீங்கள் இன்றைக்கி செய்யக்கூடிய இந்த பரிகாரம் வந்து உங்களுடைய தலைமுறைகள் பேசுகிற அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான நாள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.